அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு குடும்பம் வாழ்ந்து வந்தாங்களாம். அந்த குடும்பத்தில் அப்பா, அம்மா, அவங்களுக்கு அழகான ஒரு குழந்தை இருந்தாளாம். அந்த பொண்ணு எப்போதுமே பொய் சொல்லிகிட்டே இருப்பாளாம். அதே போல் ஒரு நாள் அவங்க அம்மாட்ட போயிட்டு, அம்மா நம்ம மாமா இருக்காங்களே, அவங்க நம்ம ஊருக்கு வர வழியில் சேத்துல விழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாளாம். அதுக்கு வந்து அவங்க அம்மா உடனே ஃபோன் பண்ணி கேட்டாங்களாம். அதுக்கு வந்து அவங்க மாமா சொன்னாங்களாம், இல்லையே நான் வீட்டில் நல்லா தானே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து அவங்க அம்மா கோவப்பட்டு அவளை அடிச்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அதே போல், அம்மா என் ஃப்ரெண்டோட அம்மா இருக்காங்கல்ல, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாலாம். அதுக்கு இவங்க உடனே போய் பார்த்ததுக்கு அவங்க நார்மலாக எப்போதும் வேலை செஞ்சுருக்க மாரி செஞ்சிட்ருக்காங்களாம். உங்களுக்கு ஏதாச்சும் உடம்புக்கு எதாகுமா அப்படின்னு கேட்குறாங்களாம். இல்லையே நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க கோவப்பட்டு அந்த பொண்ணை அடிச்சிடுறாங்களாம். அதே போல் இன்னொரு நாள் அவங்க அப்பா உண்மையிலேயே ஆக்சிடெண்ட் ஆயிட்டாங்க. அதை தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க அந்த பொண்ணு விளையாடிட்டு இருக்க போது வந்து சொன்னாங்க. இவ உடனே ஓடி வந்து அவங்க அம்மாட்ட சொன்னாங்க, இதேமாரிம்மா நம்ம அப்பா இருக்காங்களே ஆக்சிடெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு வந்து அவங்க அம்மா வந்து எப்போதும் சொல்கிறது தானே, சும்மா விளையாட்டுக்கு தானே சொல்வேன் அப்படின்னு கண்டுக்கவே இல்லையாம். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஃபோன் வந்துச்சாம். என்னன்னு எடுத்து பார்க்குறப்ப, இது உங்கள் ஹஸ்பண்டா அப்படின்னு கேட்டாங்களாம். எனக்கு எதுக்கு கால் பண்ணுறீங்கன்னு கேட்குறதுக்கு, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களாம். இதோட இந்த கதை முடிஞ்சிடுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, நம்ம பொய் சொல்லிகிட்டே இருந்துட்டு நம்ம ஒரு உண்மையை சொன்னாலும் அது வந்து மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் பொய்யா தான் தோணும். நன்றி.